ரிஷபராசி அன்பர்களே, மார்கழி மாதம் எப்படி இருக்கும்? இந்த மாதம் பாருங்க, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. ராசிநாதன் ராசியை பார்க்கறது நல்ல அமைப்பு. இது எது வரைக்கும் இருக்குன்னா இந்த மார்கழி மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் தான். ஆறாம் தேதி, அதாவது அஞ்சாம் தேதிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் போய் எட்டுல மறைகிறார். அதாவது நீங்க போய் எட்டாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ எட்டாம் இடம் என்பது வலி, வேதனை, துக்கம், துயரத்தை கொடுக்கக்கூடிய இடம். அதே சமயத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம்தான். அப்போ என்ன நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள இந்த ரிஷபராசி என்பர்கள் என்ட்ரி ஆகக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. ராசிநாதன் போய் எட்டில் இருக்கிறதுனால இது நெகட்டிவ், இது தீங்கு, இதுக்கு போகக்கூடாது அப்படின்னு உங்க உள் மனது சொல்லும் பாருங்க. அந்த விஷயத்துக்குள்ள கண்டிப்பாக போகக்கூடாது. கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும், இயல்பாகவே அந்த டைம் வரும். ஏன்னா செவ்வாய் கோபக்காரகன் ஆக்ரோஷக்காரகனோட சேருது உங்க ராசிநாதன், அவரே விரையாதிபதியோட சேர்றார். அப்ப டக்கு டக்குன்னு கோபம் வரும். கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு எந்த முடிவையும் அவசர முடிவையும் எடுக்கக்கூடாது இந்த ரிஷபராசி என்பவர்கள் இந்த மார்கழி மாதம். மற்றபடி சில நல்ல விஷயங்கள், எட்டாம் இடம் என்பது வலிவேதனை கொடுத்தாலும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அங்கே டக்குன்னு ப்ரொமோஷன் ஆகிறது, டக்குன்னு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, நினைச்ச இடத்துக்கு ஒரு ஒரு மாற்றுதலாகி செல்வது, இது நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்த சில விஷயங்கள் நடப்பது. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் இந்த மாதம் நடக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், ஆள் மனது என்ன சொல்லுதோ அதை செய்து கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்துல, அதாவது குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். எட்டாம் அதிபதி அட்டமாதிபதி போய் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்ப என்ன, ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போக போறார். அப்ப என்ன நடக்குது? ரெண்டு எட்டு கனெக்ட் ஆகுது. ரெண்டுங்கிறது குடும்பம், தனம், வாக்கு. எட்டுங்கிறது பிரச்சனை. வாக்கினால் பிரச்சனையை உருவாக்க கூடாது. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அது பெருசு பண்ணும். அப்ப அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இதை மைண்டில் வச்ச போதும். ரெண்டாம் அதிபதி எட்டுல போகும்போது பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பணத்தை எங்காவது கொடுப்பது, ஜாமீன் கையெழுத்து போடுவது, தெரியாத நபர்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்களை கையாளுவது, இதெல்லாம் கரெக்டாக இருந்துக்கிறது இந்த ரிஷபத்துக்கு ரொம்ப நல்லதுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. மற்றபடி தனக்காரக கிரகம் வந்து உங்கள் தனஸ்தானத்தில் இருக்கும்போது பணம் வரும். பணம் வருவதில் எந்த குறைபாடும் இல்லை. பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனம், இது மட்டும் ஞாபகம் வச்சா போதும்.
சார், வீடு வண்டி வாகனங்கள் வாங்கலாமா? நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் எட்டுல போய் உட்கார்ந்திருக்கார். நான்குக்குரியவன் எட்டு. நான்குங்கிறது வீடு வண்டி வாகனம், அது போய் பிரச்சனையில் உட்கார்ந்துருக்கு. சரி, வீட்டுக்கு காரக கிரகம், வாகனத்துக்கு காரக கிரகமான சுக்கிரன் போய் எட்டுல உட்கார போறார். அப்போ கண்டிப்பாக கொஞ்சம் யோசிச்சு வாங்கணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இடம் வாங்கினாலும் நிலம் வாங்கினாலும் எது வாங்கினாலும் கரெக்டாக இருக்கா? ஏன்னா தடைகளை, எட்டாம் இடம் என்பது ஒரு தடைகளை கொடுக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு. சில விஷயங்களில் கவனம், டாக்குமெண்ட் கவனம். ஏன்னா புதனும் போய் எட்டில் உட்கார போகிறார், டாக்குமெண்ட் காரக கிரகமும் போய் எட்டில் உட்கார போகுது இந்த மார்கழி மாதம் பின்னாடி. அப்போ என்ன அர்த்தம்? டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கணும். நான்குக்குரியவன் எட்டில் இருக்கிறதுனால இரவு நேர பயணங்களில் கவனம் கண்டிப்பாக. வண்டி வாகனம் இதெல்லாம் இயக்குறது, வண்டி வாகனங்கள், அந்த வாகனம் சார்ந்த விஷயங்களும் இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக வைத்து கொள்வது ரிஷபத்துக்கு நல்லது. சார் என்ன சார் இப்படியே சொல்கிறீங்க, நெகட்டிவ் சொல்கிற மாதிரி? நெகட்டிவ் கிடையாது, அலர்ட். ஏன்னா நான்குக்குரியவன் போய் எட்டில் உட்கார்ந்துருக்கார், அந்த விஷயத்துல தான் நான் சொல்கிறேன். அப்போ என்னன்னா இந்த மாதம் மார்கழி மாதம் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். ஆனால் திடீர் வாய்ப்புகளை கொடுக்கும். இடம் வாங்குறதுக்கு இதுவரை கிடைக்கல சார், இப்போ டக்குன்னு அமையுது, வாங்கிக்கலாம். ஒரே விஷயம், வில்லங்கம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற செக் பண்ணிட்டா போதும். அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தில் போய் அமர்கிறது. நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமணம் நடக்கும், டக்கு டக்குன்னு நடக்கும். அதாவது எட்டுல போய் இந்த மாதம் எல்லாம் மேக்சிமம் நாலு கிரகங்கள் எட்டாம் இடமான அட்டமஸ்தானத்தில் போய் உட்கார்றது, புரியுதுங்களா? அப்போது ஒரு வலியை கொடுத்து கொண்ட, ஒரு வேதனையை கொடுத்து கொண்ட, நடக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிட்டு இருந்த, வரன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ரிஷபத்துக்கு கிடைச்சிரும். அது எப்படி கிடைக்கும்? திடீர் அதிர்ஷ்டமாக கிடைக்கும். நினைக்காமல், அதாவது என்ன சொல்றது, ரொம்ப நாள் நினச்சிட்டு இருப்பீங்க, இப்போ நினைக்கல, கிடைச்சிரும். அதுதான் சொல்ல வரேன். அப்போது நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது இருக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஷேர் மார்க்கெட் டக்குன்னு கிடைச்சிரும், லாட்டரி, எங்கேயாவது மறைந்திருக்கக்கூடிய இன்சூரன்ஸ், எப்போவோ போட்டது பணம் திடீர்னு வரக்கூடிய அமைப்புகள், எப்போவோ கொடுத்து வைத்த பணம் இப்போ கிடைக்கக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு தெரியாத மறைபொருள் ஞானம், மறைந்திருக்கக்கூடிய சில விஷயங்கள். இப்போ இந்த ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா மறைந்திருக்கக்கூடிய சில விஷயங்கள் இப்போ உங்களுக்கு கண்ணுக்கு தென்படும், அவ்வளோதான். அதை தான் சொல்ல வரேன்.
இங்கே இருக்குது அப்படின்னு தெரியாமல் இருந்த விஷயங்கள் இப்போ தெரியும், தெரிய வரும். அப்போது மறைபொருள் ஞானம், புதிய கண்டுபிடிப்புகள், அதெல்லாம் சூப்பராக இருக்க போகுது. ரிசர்ச்சில் கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு ஒரு சூப்பரான மாதம் இந்த மார்கழி மாதம். ஒரு தகவல் தொடர்பு துறையில் இருக்கிறீங்க, ஒரு கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட ஐடி விங்கில் இருக்கிறீங்க, ஒரு ப்ரோக்ராம் வரவே மாட்டேங்குது, ஒரு சொல்யூஷன் கிடைக்கவே மாட்டேங்குது, போன மாதம் பூரா ஒரு படாத பாடுபடுத்திட்டு இருந்தோம், விடையே கிடைக்கல, இந்த மாதம் விடை கிடைச்சிரும். மறைந்துள்ள விஷயங்கள் உங்க உங்களுக்கு இப்போ காமித்து கொடுத்து விடும்னு சொல்ல வர புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் இப்போ தென்படுத்துறோம். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் மற்றவர்களின் வலிகளை போக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறீங்க, மற்றவர்களுக்கு ஒரு வலியாக இருக்காங்க, அவங்களுக்கு போய் ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறீங்க, அது நடந்துரும். மற்றவர்களுக்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நீங்க போய் எங்க இன்வால்வ் பண்ணீங்கன்னா அது ஜெயிச்சு கொடுத்துருவீங்க, அவ்வளோதான். ஆனால் உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா வர்றதுக்கு ஆள் இருக்காது, அதுதான் நான் சொல்ல வரேன். அப்போது நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய விஷயத்துக்கு இந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, தேவையில்லாத விஷயங்கள், மற்றவர்களுக்கு ஜாமீன் போடுறது, யாரை அதாவது முன்பின் தெரியாதவர்களை நம்பி ஒன்று இன்வெஸ்ட் பண்ணுறது, ஸோ இதெல்லாமே கூடாது இந்த ரிஷபத்துக்கு. பதினோராம் அதிபதி லாபாதிபதி வக்ரமாக உட்கார்ந்திருக்கார் ரெண்டாம் இடத்துல. அப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா, சார் நான் தொழில் செஞ்சேன், பணம் ரிலீஸ் ஆக மாட்டேங்குது, பணம் ஒரு இடத்துல போய் சிக்கிட்டு இருக்கு, அது ரிலீஸ் ஆக மாட்டேங்குது சார், எப்போ சார் ரிலீஸ் ஆகும்? இந்த மார்கழி மாதம் ரிலீஸ் ஆயிரும். இந்த மாதிரி ஒரு சிக்கல்ல சிக்கி கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ அந்த சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய, அதாவது பொருளாதாரம், உங்களுடைய தொழில் ரீதியில் ஒரு ஆர்டர் டக்குன்னு கிடைச்சிரும். அந்த ஆர்டர் நமக்கு வருமா வராதா அப்படின்னு யோசிச்சு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்போ திடீர்னு ஒரு ஆர்டர் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை கொடுத்துரும். ஸோ இதில் இதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். இந்த காதல் காதலில் இருக்கக்கூடிய ரிஷபம் கொஞ்சம் கேர் எடுத்துக்க வேண்டும். ஏன்னா காதல் காரக கிரகமான சுக்கிரன் போய் எட்டில் உட்கார போறார். அஞ்சாம் அதிபதி காதல் ஸ்தானத்தின் அதிபதியான புதனும் போய் எட்டில் உட்கார போகுது. அப்போ என்னன்னா காதலில் இருக்கின்றவர்கள் கொஞ்சம் கரெக்டாக சண்டையிடாமல் அப்படியே நடை அப்படியே கொண்டு போகணுங்கிறது சொல்ல வர. சின்ன ஒரு இதை பண்ணீங்கன்னா அதை பெருசாக்கி விட்டுரும். இதை மைண்டில் வச்சுக்கிட்டா போதும்.
வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம், அந்நிய தேசம், மற்றவர்களுடன் பழகுதல் இதெல்லாம் கொடுக்கும். சார், நான் ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கிறேன், நான் அதர் ஸ்டேட்டில் அப்ளை பண்ணியிருக்கிறேன், இது இந்த காலகட்டம் சாதகமா? கண்டிப்பாக சாதகம்தான். ஏன்னா குடும்பத்தை விட்டு வெளியில் போக போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள், அயல் நாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், என்ன சொல்கிறது, ஒரு மூமெண்ட், இந்த மூமெண்ட்டுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு ஏற்ற காலமாக நிச்சயமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு. உங்கள் ராசிநாதன் எட்டில் போய் மறையிறதுனால உங்கள் ராசிநாதனுடைய தெய்வம் என்று சொல்லக்கூடிய அம்பாள் அம்மனை, உங்களை பிடித்த அம்மனை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வழிபடும் போது நிச்சயமாக அந்த நெகட்டிவ் விஷயங்கள், உங்கள் மனசில் வரக்கூடிய நெகட்டிவ் விஷயங்கள் களையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப சொன்னது கோச்சார ரீதியான மார்கழி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலாபலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃபரெண்ட்டும், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் அவருடைய தசாநாதன் புத்திநாதனும் நிச்சயமாக மாறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். இந்த கோச்சார பலனை தொடர்ந்து ஒரு மூன்று மாதம் நான்கு மாதங்களுக்கு கண்டிப்பாக பாருங்க. சரியாக பொருந்தி வரவில்லை அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளோட கண்டிப்பாக இணைந்திருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், உங்கள் ஜாதகம் பார்க்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.